வணக்கம் மாணவர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா நீர் சம்பந்தமான ஓவியங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ன ட்ரா பண்ணுறோன்னா வாட்டர் ட்ராப்ஸ். பாருங்கள், அந்த நீர் துளிகள் அதுதான் நம்ம ட்ரா பண்ணுறோம். நம்ம எடுத்துருக்கிறது ஒரு drawing paper and brush pen எடுத்துருக்குறோம், பிளாக் கலர். இந்த வாட்டர் ட்ராப்ஸ், அந்த நீர் துளிகள் தான் நான் வந்து இப்போ நம்ம வரைஞ்சிட்ருக்கோம். பாருங்கள், அழகாக அந்த மழை துளிகள் போல் இருக்குது பாருங்கள், நீர் துளிகள். ஸோ எடுத்திருக்கிற colour sky blue colour. So sky blue colour ஒரு ஒன் ஷேடாக வந்து ஷேடிங் அப்ளை பண்ணுங்கள். ரியலிஸ்டிக்காக தெரிகிறது போல் இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக அப்ளை பண்ணாதீங்க, லைட் ஷேடாக வந்து ஓரமாக மட்டும் அந்த அவுட்லைன் ஏரியா அந்த ஓரமாக மட்டும் நீங்கள் ஷேடை ஆட் பண்ணுங்கள். ஸோ ஒரிஜினலாக அந்த நீர்த்துளிகள் இருப்பது போல் நம்ம இப்போ பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியாக நம்ம வந்து நீர் சம்மந்தமான ஓவியத்தில் அலைகள். ஸோ அலைகள் வந்து நம்ம வந்து கடலில் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ தொடர்ந்து வந்து அந்த அலைகள் வந்து நம்ம கரையோரம் வந்து மோதுவதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதுபோல் தான் வந்து இது ஒரு பிகினர்ஸ்க்காக ஒரு ஸ்டடி. அலைகள் வந்து வரைய போகிறோம். ஸோ இந்த வளைவு கோடுகள், இந்த அலைகள் மூலமாக நம்ம நிறைய வளைவு கோடுகள் ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ எப்படி நம்ம இதை ட்ரா பண்ணுறது ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் இதில் இருக்கிற மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ட்ராப்ஸ் அந்த வாட்டர் அந்த ஏரியா நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த கர்வ் அந்த லைன்ஸ்லாம் வந்து இதே போல் போட்டுக்கோங்க. ஸோ நிறைய அந்த ட்ராப்ஸ் அந்த பறக்கிறது போல். ஸோ ஒரு அலை வருதுன்னா நிறைய அந்த இரைச்சல் சத்தத்தோடு அந்த ட்ராப்ஸ் நிறைய துளிகள் வந்து பறக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த சாரல்களும் தெரியும் இல்லையா, சாரலும் தெரியும். ஸோ நம்ம எடுத்திருக்கிறது ஒரு dark blue colour colour pencil தான் எடுத்துருக்குறோம். ஸோ ஷேடிங் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே தான், கார்னர் ஒன் சைடு மட்டும் ஷேடிங் ஆட் பண்ணுங்கள். அது ஒரு ரியலான ஒரு எஃபெக்ட் தெரியும். ஸோ இது ஃபுல்லாக வந்து ஷேடிங் இதை ஆட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் டார்க் ஆட் பண்ணலாம். பாருங்கள், அது அலைகளோட ஓவியங்கள் வந்து அழகாக நம்ம வரைஞ்சிருக்கிறோம். அடுத்தபடியாக நீர் சம்பந்தமான ஓவியத்தில் மழைத்துளிகள் வந்து நம்ம வரையலாம். பாருங்கள், ஒரு மழைத்துளிகள் வந்து ஒரு குளத்தில் இல்லைன்னா ஒரு தேங்கி இருக்கிற அந்த தண்ணீர் பகுதியில் வந்து விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த எஃபெக்டை வந்து நம்ம இமேஜினரியாக நம்ம வரைஞ்சி பார்க்கலாங்களா?
ஸோ அதுதான் வந்து இப்போ நம்ம ட்ரா பண்ணுறோம். பாருங்கள், விழுகின்ற இடத்துல அந்த குமிழிகள் வட்ட வடிவத்தில் வந்து அந்த குமிழிகள் அந்த நீர் குமிழிகளை நம்ம பார்க்க முடியுது தண்ணியில் அந்த சொட்டுகள் விழுந்த உடனே. ஸோ இதுக்கும் வந்து அந்த டார்க் ப்ளூ கலர் வந்து ஆட் பண்ணுறோம் வாட்டர் ஏரியாவுக்கு. ஸோ ஒரு குளமோ இல்லை ஏரியிலையோ ஒரு கல் எறிந்தோன்னா அந்த நீர் குமிழிகள் வருவதை நம்ம பார்க்க முடியுது. அதே போல் தான் எத்தனை மழை துளிகள் இது மேலே விழும்போது எத்தனை அந்த குமிழிகள் வந்து தண்ணியில் வந்து இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ நீர் சம்மந்தமான ஓவியத்தில் மழை துளிகள் விழுவது போல் இது ஒரு ஓவியத்தை நம்ம பார்த்தோம். ஸோ நீங்களும் இந்த 3 டிராயிங்கில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.